அக்டோபர் மாதம் பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்த ஒரு சில நாட்கள் வந்து உட்புற பகுதிகளில் மழை அதிகமாக இருக்கும். படிப்படியாக கிழக்குலேருந்து வரக்கூடிய காற்று வரும்போது கடலோர பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகரிக்கும்.
Taste Daily. Taste the Daily.
ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வந்து டிசம்பர் மட்டும் இல்லை, ஜனவரி மாதமும் மழைக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சாதாரணமாக ஒரு தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒரு ஆண்டில் 445 சென்டிமீட்டர் மழை பதிவாக வேண்டிய நிலையில் கிட்டத்தட்ட 50-80% வரைக்கும் இயல்பிற்கு அதிகமாக தென்மேற்கு பருவமழை காலங்கள்லேயே நமக்கு பதிவாயிருக்கு. அதிக மழை குறைந்த நேரத்தில் பெய்யும் போது பூமி வந்து ஓரளவுக்கு தான் ஈர்க்க முடியும் தண்ணி. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தென்மேற்கு பருவமழை காலங்களில் ஆல்ரெடி நிறைய மழை பெஞ்சிருச்சு. ஸோ ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கும், தரை ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ வந்து பூமி உள்வாங்கக்கூடிய அந்த அளவு குறைவாக இருக்கும், மெதுவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன உங்களுக்கு தண்ணி தேங்கும், வெள்ளம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். அது வந்து சில மணி நேரம் நீடிக்கலாம், ஒரு சில இடங்களில் ஒரு நாள் நீடிக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்தந்த இடத்தின் தன்மை பொறுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வேளச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா தாழ்வான பகுதி, மழை தங்கக்கூடிய, நீர் தங்கக்கூடிய பகுதி. ஸோ அங்கே மேபி கொஞ்சம் டைம் எடுக்கலாம். அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் இயல்பிற்கு அதிகமாக மழை இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட எல்லா மாடல்ஸுமே அந்த இதுதான் காட்டிகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். வானிலை படிவங்களும் இயல்பிற்கு அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு கோடிட்டு காட்டும்போது இந்த இயல்பிற்கு அதிகமான மழை நிகழ்வுங்கிறது சாத்தியக்கூறு அதிகரிக்குது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அக்டோபர் 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடிய சூழலை காட்டிகிட்டு இருக்கு. இந்த ஆண்டு இந்த இடத்துல இந்த வாரம் புயல் வரும் அப்படின்னு வந்து நம்ம அறுதியிட்டு கூற முடியாது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மளோட இணைந்துள்ளவர் தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் அவர்கள். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் முன்பை விட அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய ஆய்வாளர்கள் சொல்றதை கேட்டிருக்கோம். இந்த வருடம் எப்படி இருக்கும் சார்? 112 விழுக்காடுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க சார்.
இந்திய வானிலைத்துறை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தென்னிந்திய தீபகற்ப பகுதியில் இயல்பிற்கு 12% அதிகமாக, நீங்கள் சொன்ன மாதிரி 112 விழுக்காடு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீண்ட கால வானிலை தரவுகள், அதாவது 6 மாதம் வரைக்கும் கொடுக்கக்கூடிய வானிலை தரவுகள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட இயல்பிற்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற அனுமானம் தான் வந்து பெரும்பாலும் வந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா சலனங்கள் ஒட்டிய மழை நிகழ்வு வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சலனங்கள் சற்று அதிகமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து மழை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்குறோம்.
chennai யில எப்படி இருக்கும்? ஏன்னா டிசம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும், தண்ணி நிற்கும், ஒரு பதட்டத்தோடயே இருப்பாங்க மக்கள். chennai யில எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்குமா? எப்படி இருக்கும்?
அதாவது பார்த்திங்கன்னா வந்து அக்டோபர் மாதம் பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்த ஒரு சில நாட்கள் வந்து உட்புற பகுதிகளில் மழை அதிகமாக இருக்கும். படிப்படியாக கிழக்குலேருந்து வரக்கூடிய காற்று வரும்போது கடலோர பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். ஸோ வடகிழக்கு பருவமழை துவக்கம்ங்கிறது வந்து அக்டோபர் 3வது வாரம் 15ஆம் தேதிக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் படிப்படியாக கடலோர பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வந்து டிசம்பர் மட்டும் இல்லை, ஜனவரி மாதமும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா லானின் ஆண்டுகளில் பெரும்பாலும் மழை நிகழ்வுகள் ஜனவரி வரைக்கும் தொடரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். இந்த ஆண்டும் அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம்.
மக்களுக்கு ஒரு பெரிய இதுவே வந்துட்டு தீபாவளி டைம்ல மழை வருமா, அதிகமா இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். எப்படி இருக்கும் சார் தீபாவளி மாதங்கள்ல?
தீபாவளி கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரம், 4 வாரம் தள்ளி. இந்த ஆண்டு பெரும்பாலும் அக்டோபர் மாத கடைசியில் மழை இருக்கக்கூடிய ஒரு சூழல் காட்டுது. ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே நமக்கு தெரியும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை துவங்கினதுக்கப்புறம் தான் வந்து காற்றில் இருக்கக்கூடிய அந்த இது வந்து ஓரளவுக்கு சீரடையும். அப்போ நமக்கு வந்து வானிலை படிவங்களே ஒரு ஒத்த கருத்தும் தெரியும். இப்போ வந்து மேலே காற்று இருக்குது, மேலே காற்று கிழக்கத்தை காற்றாக மாறப்போகுது. அதனால் வந்து வானிலை படிவங்களில் வந்து சில சமயங்களில் வந்து ஒரு வேறுபாடுகள் இருக்கும். 15ஆம் தேதிக்கு மேலே நம்ம ஓரளவுக்கு ஒத்த கருத்து இருக்கும்போது நமக்கு இன்னும் நல்லா தெரியும். பெரும்பாலும் மழைக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு தான் நான் சொல்வேன்.
தென் மாவட்டங்கள்ல மழை கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா இல்ல அது மாறக்கூடுமா?
அது மாறுதலுக்கு உட்பட்டது. ஏன்னா வந்து இந்திய வானிலைத்துறை பொறுத்த வரைக்கும் தென் தமிழகத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்களோட கணினி படிவம் சொல்லியிருக்கு. ஏனைய படிவங்கள் வந்து தென் மாவட்டங்களில் அந்த அளவுக்கு குறைவாக இருக்கும் அப்படிங்கிற இது சொல்லலை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வடகிழக்கு பருவமழைங்கிறது வந்து சலனங்களை ஒட்டிய ஒரு மழை நிகழ்வு. புயலோ இல்லை ஒரு குறைந்த காற்று தாழ்வு பகுதியோ இல்லை ஒரு குறைந்த காற்று தாழ்வு மண்டலம் சாதகமான நகர்வு இருந்துச்சுன்னா நிச்சயமாக மழை இருக்கும். ஸோ தெற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புயலோ இல்லை ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ உருவாகி தென் தமிழகை நோக்கி நகரும் போது மழைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கிறது, மழையின் தன்மை அதிகரிக்கிறது. ஸோ அதனால் வந்து நம்ம முற்றிலுமாக வந்து இதை இந்த ஆண்டு தென் தமிழகத்தில் குறைவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது.
தொடர்ச்சியா நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம். chennai மூழ்க போகிறது, இப்போ இந்த டிசம்பர் மாதத்துல வர மழை 6 மாதத்துக்கு தண்ணி நிற்கும், மூழ்கிடும், இந்த மாதிரியான தொடர் செய்திகளை பார்க்குறோம். இதெல்லாம் உண்மையா? chennai க்கு ஆபத்து இருக்கா?
இது ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலங்களில் கிட்டத்தட்ட 65 சென்டிமீட்டர்லேருந்து 80 சென்டிமீட்டர் chennai யின் வெவ்வேறு பகுதிகளில் வேறு 65லேருந்து 80 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாயிருக்கு. சாதாரணமாக ஒரு தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒரு ஆண்டில் 445 சென்டிமீட்டர் மழை பதிவாக வேண்டிய நிலையில் கிட்டத்தட்ட 50லேருந்து 80% வரைக்கும் இயல்பிற்கு அதிகமாக தென்மேற்கு பருவமழை காலங்கள்லேயே நமக்கு பதிவாயிருக்கு. ஸோ வடகிழக்கு பருவமழை காலங்களில் நமக்கு வந்து இயல்பிற்கு அதிகமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துகிட்டு chennai யினோட பல பகுதிகளில் இந்த ஆண்டு ஆல்ரெடி 80லேருந்து 100 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகியிருக்கு தற்போதைய வரைக்கும், செப்டம்பர் மாதம் கடைசி வரைக்கும். வடகிழக்கு பருவமழைகள் ஒரு சாதாரண காலங்களில் 80 சென்டிமீட்டர் மழை நமக்கு பதிவாகணும். ஸோ நீங்கள் 80 சென்டிமீட்டர் மழை பதிவான இடங்கள்லேயே சாதாரணமாக பெய்யக்கூடிய மழையில் வந்தாலே 160 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது இயல்பிற்கு கிட்டத்தட்ட ஒரு 20 சென்டிமீட்டர் அதிகம். நான் 140லேருந்து 145 சென்டிமீட்டர் சாதாரணமாக ஒரு ஆண்டுக்கான மழை அளவு இந்திய chennai பொறுத்த வரைக்கும். ஸோ ஆல்ரெடி 80 சென்டிமீட்டர் மழை பதிவான இடங்கள்லேயே வடகிழக்கு பருவமழையில் சாதாரண அளவு மழை பெஞ்சாலே 160 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 20 சென்டிமீட்டர் ஜாஸ்தி. 100 சென்டிமீட்டர் பெய்திருக்கிற இடங்களில் அதே 80 சென்டிமீட்டர் பெஞ்சால் 180 சென்டிமீட்டர் மழை அளவு ஆகிடும் வருஷத்துக்கு. அது வந்து இயல்பை விட 40 சென்டிமீட்டர் அதிகம். ஸோ நமக்கு வந்து இயல்பான மழை பெஞ்சாலே வந்து இயல்பிற்கு அதிகமாக ஆண்டுக்கான மழை அளவு வந்துடும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை காலங்களில் இயல்பிற்கு மிக அதிகமாக நம்ம மழை பார்த்துருக்கோம் இந்த ஆண்டு. அது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம் வந்து பெரும்பாலும் பருவமழை காலங்கள் சற்று மாறுதலுக்கு உட்பட்டு வருது. அதாவது எப்படின்னா வந்து பல நாட்கள் வறண்ட வானிலையும் அதீத மழை நிகழ்வு, குறுகிய காலத்தில் அதீத மழை நிகழ்வு. இந்த ஆண்டு நம்ம தென்மேற்கு பருவமழையிலையும் பார்த்தோம். விஜயவாடாவில் வந்து 2 நாட்கள் பெருமழை நிகழ்வு பார்த்தோம். கிட்டத்தட்ட 24 மணி நேரம் 35லேருந்து 40 சென்டிமீட்டர் மழை அளவுலாம் பார்த்தோம். அந்த மாதிரி மழை நிகழ்வுகளுக்கான சாத்தியக்கூறு இருக்கும்போது அதிக மழை குறைந்த நேரத்தில் பெய்யும்போது பூமி வந்து ஓரளவுக்கு தான் ஈர்க்க முடியும் தண்ணி. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தென்மேற்கு பருவமழை காலங்களில் ஆல்ரெடி நிறைய மழை பெஞ்சிருச்சு. ஸோ ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கும், தரை ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ வந்து பூமி உள்வாங்கக்கூடிய அந்த அளவு குறைவாக இருக்கும், மெதுவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன உங்களுக்கு தண்ணி தேங்கும், வெள்ளம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். அது வந்து சில மணி நேரம் நீடிக்கலாம், ஒரு சில இடங்களில் ஒரு நாள் நீடிக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்தந்த இடத்தின் தன்மை பொறுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வேளச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா தாழ்வான பகுதி, மழை தங்கக்கூடிய, நீர் தங்கக்கூடிய பகுதி. ஸோ அங்கே மேபி கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஸோ நிச்சயமாக வந்து அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து 6 மாதத்துக்கான மழை ஒரே நாளில் பெய்யும், இல்லை ஒரு மாதத்தில் பெய்யும், அந்த மாதிரி நம்ம நிச்சயம்.
இந்த வருடம் மழையவே கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஜனவரி தாண்டியெல்லாம் பருவமழை, வடகிழக்கு பருவமழை வரக்கூடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார்?
நான் சொன்ன மாதிரி லானினா ஆண்டுகளில் பெரும்பாலும் ஜனவரி மாதமும் மழை இருக்கும். அது வந்து லானினா ஆண்டோட தன்மை. இந்த ஆண்டு லானினா எல்னினோட லானினா மாறி இருக்குது. இப்போ லானினா நிகழ்வு தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த லானினா ஆண்டுகளில் பெரும்பாலும் மழை நிகழ்வுகள் ஜனவரி வரைக்கும் போயிருக்கு, டிசம்பர் கடைசி ஜனவரி வரைக்கும் போயிருக்கு. ஸோ இந்த ஆண்டு நம்ம அதை எதிர்பார்க்கலாம்.
ஓகே, எதை வச்சு நீங்க கணிக்கிறீங்க சார்? முன்பை விட இந்த ஆண்டு வந்துட்டு அதிகமாக பெய்யும் அப்படின்றத எதை வைத்து கணிக்கிறீர்கள்?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2024 ஆண்டு தட்பவெட்ப நிலை எப்படி இருக்குது, அதுக்கு ஒப்பீடாக வரலாறுல வேறு எந்த ஆண்டுகள் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானம் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி சரி ஓகே இப்போது 2024க்கு ஏற்ற மாதிரி 2005 இருக்கா, இல்லை 2010 இருக்கா, இல்லை 1964 இருக்கா, சில ஆண்டுகள் பெரும் மழை நிகழ்வு கொடுத்துருக்கு. அதே மாதிரி லானினா ஆண்டுகளில் 2016 வந்து நம்ம ரொம்ப குறைவு மழையை பார்த்தோம். ஸோ அதை வச்சு நம்ம அனுமானிக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து வானிலை படிவங்கள், நீண்ட கால வானிலை படிவங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ECMWF எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துல வரைக்கும் ஃபோர்காஸ்ட் கொடுக்கும். நம்ம தூரம் ஜாஸ்தி போக போக அதோட அக்யூரசி குறையும். ஃபார் எக்ஸாம்பிள் செப்டம்பர் மாதம் வந்த படிவங்கள் படி பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் இயல்பிற்கு அதிகமாக மழை இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட எல்லா மாடல்ஸுமே அந்த இதுதான் காட்டிகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். வானிலை படிவங்களும் இயல்பிற்கு அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு கோடிட்டு காட்டும்போது இந்த இயல்பிற்கு அதிகமான மழை நிகழ்வுங்கிறது சாத்தியக்கூறு அதிகரிக்குது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ டிசம்பர் மாதம் அப்படின்னாலே புயல் எச்சரிக்கை அதிகமாக இருக்கும். முன்கூட்டியே அதை கணிக்க முடியுமா சார், புயல் உருவாவதை?
நான் சொன்ன மாதிரி சில ஆண்டுகளில் இயல்பிற்கு அதிகமாக மழை புயல் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். நம்ம வந்து அப்படி எடுத்துக்கலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஒரு 4லிருந்து 6 வாரம் வரைக்கும் வானிலை படிவங்கள் ஓரளவு காட்டும். அதில் வந்து புயலுக்கான சாத்தியக்கூறுகள் நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கடந்த சில நாட்களாகவே வந்து அக்டோபர் 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடிய சூழலை காட்டிகிட்ருக்கு. அது வந்து வட தமிழகமோ இல்லை ஆந்திரா கரையோர பகுதியில் போகிறதுக்கான சாத்தியக்கூறு காட்டுது. ஸோ அது வந்து அந்த மாதிரி நம்ம கணிக்கலாம். ஒரு 4லிருந்து 6 வாரம் முன்னாடி இருக்கக்கூடிய இது வந்து எப்படின்னா பெரும்பாலும் நம்ம வந்து இந்த ப்ராபபிலிட்டியை எடுத்துக்கணும். ஒரு அனுமானம், இது நடக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறை தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த ஆண்டு இந்த இடத்துல இந்த வாரம் புயல் வரும் அப்படின்னு வந்து நம்ம அறுதிட்டு கூற முடியாது. ஏன்னா வந்து ஒரு புயல் வந்து எங்கே கரை கடக்கும் அப்படிங்கிற நிகழ்வு வந்து எங்கே உருவாகுதோ அதை பொறுத்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்ம ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ரோனு புயல் பார்த்தோம். மே மாதம் வந்து தமிழகம் நோக்கி புயல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. ஆனாலும் அந்த ரோனு புயல் வந்து chennai யிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் அப்பால் கடல் பகுதியை கடந்து போச்சு. 2016ஆம் தேதி 16ஆம் ஆண்டு எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி chennai யில் பல இடங்களில் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை நம்ம பார்த்தோம் மே மாதம். மிக்ஜாம் புயல் எடுத்துக்கோங்க. chennai அருகே கரை கடக்கலைனாலும் கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 24 மணி நேரம் chennai க்கு அப்பால் 20-25 கிலோமீட்டர் தள்ளியே அங்கேயே நிலை கொண்டிருந்த நிலையில் நமக்கு வந்து பெருமழையை நம்ம பார்த்தோம், வெள்ளம் பார்த்தோம். ஸோ இந்த நாள் அல்ல இந்த வாரம் இந்த இடத்திற்கு புயல் வருங்கிறது வந்து நம்ம நீண்ட கால அடிப்படையில் சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி இந்த நீண்டகால வானிலை படிப்புகளை வச்சு ஓரளவுக்கு சாத்தியக்கூறுகளை நம்ம சொல்லலாம்.
ஸோ அதுபடி நம்ம பார்த்தோம்னா இந்த 2024ஆம் ஆண்டு தமிழகத்திற்கு புயல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குதுன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாவட்டங்கள்ல அதிகமா மழை பாதிப்பு இருக்கும்?
சாதாரணமாக கடலோர மாவட்டங்களில் chennai யிலிருந்து டெல்டா உட்பட இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்களில் இந்த ஆண்டு நல்ல மழை
பொதுவாக எல்லா மழையிலுமே கடலூர் தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த மழையிலையும் அப்படி இருக்குமா?
இந்த மாவட்டம் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த ஆண்டு வந்து பெரும்பாலும் சலனங்கள் வந்து மேற்கு வடமேற்கு திசையாக நகர்ந்து உட்புற பகுதிகளில் போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறதுனால உட்புற தமிழக பகுதியிலும் ஓரளவுக்கு நம்ம மழை எதிர்பார்க்கலாம். சாதாரணமாக என்ன ஆகும்னா வந்து வடகிழக்கு பருவமழை காலங்கள்லேயே ஒரு புயலோ இல்லை ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரை கடந்து உட்புற மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்து செல்லும்போது தான் அவங்களுக்கு மழை இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். அதனால் உட்புற பகுதிகளில் மழை நம்ம ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். கடலோர பகுதியில் நிச்சயமாக இயல்பிற்கு அதிகமாக நம்ம மழை எதிர்பார்க்கலாம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.